விக்ரம் அவர்கள் இன்னைக்கு வந்து டீம் பிரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டாஸ்க்கு போவைக்குள்ள Divya Ganesh மேம் அவர்கள் சொல்லுவாங்க, விக்ரம் எல்லா ஏழரைகளையும் ஒரே டீம்ல சேர்த்து போட்டிருக்கீங்களே அப்படின்னு அவங்களையும் சேர்த்து தான் அந்த விடயம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பத்து வயசு குழந்தைக்கு கூட தெளிவா கேட்டுச்சு, தெளிவா தெளிவா புரிஞ்சிச்சு ஏன் என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னு. எல்லா எல்லாரையும் ஏழரை எண்ணு இன்க்ளூடிங் அவங்கள சேர்த்து தான். ஆனா இந்த கானா வினோத் அப்படின்ற ஒரு ஆளு அவன் வந்து என்ன ஏன் ஏழரைன்னு சொன்ன, ஏன் இப்படி சொன்ன அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை வந்து பண்றான். அவன் இப்பதான் இப்படி ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்றானா இல்ல, அவன் இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து திவாகர் அவர்களையும் சரி ஆதிரை அவர்களையும் சரி எப்படி மக்களிடம் அவன் ஒரு விடயத்தை பண்ண அதை அவன் வந்து கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் கொடுத்துருக்கான். பெரிய பிஆர் உட்பட அவன் வந்து பதினேழு லட்சத்துக்கிட்ட அவன் கொடுத்துருக்கான். அவன் கொடுத்த அந்த பதினேழு லட்சத்துக்கு வேலை செய்யற அந்த பிஆர் டீம் வெளியில எப்படின்னா அந்த ஜாதியை வச்சு ஒரு கேம் ஒன்று பண்ணுவாங்க. அதாவது இந்த ஆள் வந்து கஷ்டப்பட்ட அப்படின்னு ஒரு காட்டு, அப்புறம் வந்து ஜாதி அப்படின்ற ஒண்ணு, அதை வச்சு மக்களோட உணர்ச்சிகளை தூண்டி கேவலமா ஒரு போட்டியாளரை வந்து எவ்வளவு தூரம் அபியூஸ் பண்ண முடியுமோ அபியூஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி வெளியில அனுப்பி கொண்டிருக்கின்ற நபர் தான் இந்த கானா வினோத்தும் அவனோட பிஆர் டீமும். சரியா? இதே ஒரு விடயத்தை தான் இவன் வந்து Divya Ganesh மேம் அவர்களிடம் கடந்த ஒரு நாலஞ்சு வாரமா வந்து பண்ணி கொண்டிருக்கான், வந்ததுல இருந்து பண்ணி கொண்டிருக்கான். ஆனா Divya மேம் அவர்களிடம் இவனோட இந்த கேவலமான நாடகங்கள், பொய்யான விடயங்கள் எடுக்கல, எடுபடையில. அவனோட பிஆர் டீம் எவ்வளவோ ட்ரை பண்றானுங்க Divya மேம் அவர்களை இப்படிப்பட்ட விடயத்துல மாட்டி வர்றதுக்கு, மக்கள் மத்தியில வெறுப்பை வந்து உண்டுபடுத்துறதுக்கு இந்த கானா வினோத் என்றவனோட பிஆர் டீம் நிறைய விடயங்கள் பண்ணுது. ஆனா எடுபடலை. இன்னைக்கும் அவன் அதை அதைத்தான் ட்ரை பண்ணான். ஆனா வந்து காலம் அவனுக்கு செருப்படியை வந்து கொடுத்துருக்கு. நான் Bigg Boss தமிழ்ல நிறைய கேவலமான போட்டியாளர்களை பார்த்திருக்கேன். ஆனா இந்த சீசன்ல தான் இந்த கானா வினோத் அப்படின்னு ஒரு வறுமையா, ஆனா பிஆருக்கு பதினேழு லட்சம் கொடுப்பாராம். ஆஹ் அந்த வறுமைக்குள்ளேயே நிறைய விடயங்கள் இருக்கு. இவனை பத்தி நிறைய விடயம் வெளியில வருது. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா ஜாதி ஜாதியை ஆயுதமா வச்சுக்கிட்டு பல அப்பாவிகளை பழி வாங்கி கொண்டிருக்கான், பல தகுதி உள்ளவர்களோட வாழ்க்கையை அழிச்சு கொண்டிருக்கான். அப்ப ஒண்ணு கானா வினோத், இன்னொன்னு விஜய் பார்வதி, இன்னொன்னு காமருடின்னு, இப்படி தகுதி இல்லாத ஒரு குற்றம் இவ்வளவு நாள் சபை பண்ணது இந்த சீசன்ல தான். சரியா? கானா வினோத் என்ற ஒரு ஆள் எல்லாம் ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில போயிருக்க வேண்டியது. இந்த மூணுமே ஃபர்ஸ்ட் வெளியில போக வேண்டியது. ஒரு சொட்டு திறமை இல்லை. அடுத்தவன் பாடின பாட்டை தான் பாடினன்றது, கானா பாட்டுகள் என்ற பெயர்ல வெளியில அவனோட பாட்டுகள் கேட்டேன். பெண் பெண்களை அசிங்கப்படுத்துற மாதிரியான வரிகள், உள்ளுக்குள்ளேயே வந்து அதை தடவுறது, தட்டுறது, கீழே மேல பாக்குறது, அதானே பண்ணி கொண்டிருக்கான். ஆஹ் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், சுபிக்ஷா அவர்கள் விடயத்துல சுபிக்ஷாக்காக குரலை கொடுத்து அந்த கமருடின் விடயத்துல கேஸ் போட்டதுக்கு ஓட் போட்டது Divya அவர்கள் மட்டும்தான். அது தி- சுபிக்ஷா அவர்களுடைய அம்மா Divya மேமுக்கு கொடுத்த அந்த மரியாதையை காமிச்சது எவ்வளவு தூரம் Divya Divya மேம் அவர்கள் பண்ணபடியும் அவங்களுக்கு ஒரு ஒரு ஆறுதலா இருந்திருக்கு. அவங்க எதிர்பார்த்திருக்காங்க, கண்டிப்பா ஒரு தாய் எதிர்பார்ப்பாங்க. அப்ப அங்க ஒரு சகோதரியா ஒரு பெண்ணா நின்னது சுபிக்ஷா அவர்களுக்கு நம்மளுடைய Divya மேம் அவர்கள் வந்ததுமே அவங்க ஹக் பண்ணது Divya அவர்களை மட்டும்தான். சரிங்களா? அது வந்து பேசாத வார்த்தைகள். சரி, அப்படி இருக்கக்குள்ள சுபிக்ஷா அவர்களுடைய பிரதர் வந்து ஒரு விடயம் சொல்வாங்க, இந்த மருந்து ஆஹ், பூச்சிக்கொல்லி மருந்தா அதை வந்து சாண்ட்ராவும் பிரஜினும் சுபிக்ஷாவுக்கு கொடுக்க சொன்னது அன்னைக்குள்ள அங்க முதலாளா யாரோட வார்த்தை வரும்னா இந்த கானா வினோத்தோட, அது பகுடிக்கு சொன்னது அப்படின்ற மாதிரி. சோ அப்ப இவன் வந்து எப்படின்னா இவனுக்கு வேண்டாத ஆட்கள் ஏதாவது ஒரு விடயம் பண்ணா அதை பெருசாக்கி அதை பிஆர் டீம்கிட்ட கொண்டு போய் விடுவான். அவங்க வந்து மக்களிடம் அந்த நஞ்சை திணிப்பாங்க. அதுவே இவனுக்கு ஏதாவது இப்படி ஒண்ணு இருக்குன்னா உடனே வந்து மாத்துவான். சரிங்களா? ஏன்னா இவனே சுபிக்ஷாவுக்கு சொல்லி கொடுத்துருக்கான் இல்ல, சுபிக்ஷாவை மாத்திரை போடு மாத்திரை போடு மாத்திரை போடுன்னு. சத்தியமா எனக்கு இந்த கானா வினோத்து, விஜே பார்வதி, காமருடினு இவங்கள பாக்கிக்குள்ள எங்கடா நம்மட சமுதாயம் போகுது? அப்போ ஒரு பல லட்சத்தை கொடுத்து ஒரு கேடு கெட்டவனை நல்லவன் மாதிரி காமிக்கலாம், நல்லவங்களை ஒரு கெட்டவங்க மாதிரி காமிக்கலாம்னா என்னடா உலகம் இது, என்னடா நியாயம் இது? எப்பா சபரிநாதன், கனித்திரு மேம் அவர்கள், விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள், அரோரா அவர்கள், இவங்களை நல்லா ரசிக்கிறீங்கல்ல? ஆ, இவங்களை பத்தி ஏன் அந்த விடயங்கள் வருது இல்லை, இவங்க ஏன் ட்ரெண்டிங் ஆறாங்கல்ல இப்ப நீங்க நினைக்கிறீங்கல்ல? இந்த கேடு கெட்ட ரவுடி பைய கானா வினோத்து, அப்புறம் பீட விஜே பார்வதி, காமவரி காமலீலைகள் பண்ற காமருடின்னு போன்ற நபர்களையே சோசியல் மீடியால காசு கொடுத்து பேசு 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 அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தா எப்படி மீதி நபர்கள் பேசுறது வரும்? ஆ? இன்னொன்னு இன்னொன்னு சபரி என்ற ஃபேன் பேஜ்ல வந்து கானா வினோத்தை ப்ரொமோட் பண்றான். இப்படியாக நடக்கக்குள்ள எப்படி இவங்க எல்லாம் வெளியில வருவாங்க? இப்ப தயவு செய்து இந்த கானா வினோத்தை பற்றிய உண்மைகளை நீங்களும் பேசுங்க. சரிங்களா? நீங்கள்தான் உங்க உங்களோட ஆட்களை அழிஞ்சு கொண்டிருக்கீங்க. இந்த தகுதி இல்லாத ரவுடி பயலை அப்புறம் பீடை இப்படியானதுகளை வளர்த்து விட்டு. சோ மீண்டும் Divya Ganesh மேம் அவர்களுடைய உண்மை இந்த கானா வினோத்தோட கேவலமான செயலுக்கு செருப்படி கொடுத்திருக்கு. நன்றி.